கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலும் கர்த்தருடைய கிருபையினால உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தையானது எரேமியா 17:7-8 வார்த்தைகள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிற காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதோ தாழ்ச்சியான வருஷத்திலோ வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் மேல நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷனோட ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த இடத்துல வெளிப்படையா நமக்கு சொல்றாரு. அவர் மேல நம்ம நம்பிக்கை வச்சுக்கணும், அவரையே பற்றி கொள்ளணும், அவரையே தெய்வம் என்று நம்ம தொழுது கொள்ளணும். நம்ம எல்லாவற்றிலும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து நம்ம அவர் மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பூமியில பாக்கியவானா இருப்பான்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணார்? தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதுமா, கால்வாய் ஓரத்துல வேர்களை விடுகிறதுமா. இந்த காரியங்களை பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருக்கிற மரமானது செழுமையா இருக்கும், பசுமையா இருக்கும். தண்ணீர்ல அந்த கால்வாய் ஓரத்துல வேர்களை விடுகிறதுமான உஷ்ணம் வருகிற அத காரணம் காணாமல், உஷ்ணத்தையே அது காணாம இலைகள் எப்பொழுதும் பசுமையா இருக்கும். ஆனா மழை இல்லாத நேரத்திலும் கூட அது என்ன பண்ணுமா, வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்குமா. அப்ப வருடம் முழுவதும் அந்த மரமானது தன்னுடைய பலனை கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அது மாதிரிதான் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் எல்லா காரியத்திலும் எல்லா இடத்திலும் பசுமையான மரத்தை போல் செழித்து இருப்பான். எந்த நேரமும் வறட்சி இல்லாத மாதிரி வரமும் இல்லாதபடிக்கு அவன் என்ன பண்ணுவானா, வருடம் முழுவதும் கனிகளை தந்து கொண்டிருப்பான். கனிகளைனா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருப்பான். அப்படியா இந்த நாளில கூட நாமும் கர்த்தர் மேல நம்பிக்கையை வச்சு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போமா, ஜெபிப்போமாக. ஏசப்பா, அந்த நாளில கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ராஜா. என் தேவனே, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் அப்பா தகப்பனே பசுமையான நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் எந்நேரமும் பசுமையா இருந்து மழை இல்லாத நேரங்களிலும் கனியை தந்து பலனை தந்து அவன் வாழ்ந்து செழித்திருப்பான். ஆகவே அப்படியா இந்த வசனத்துக்காக நன்றி ராஜா. எங்களை கூட அப்படியே ஏற்பட்ட ஆசீர்வாதங்களா நிரப்பும்படியாய் கூட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் அப்பா. ஜெபங்கேளு ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.